Hello students, welcome to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் 3ஆம் தேதி அப்படிங்கிற மாதிரி ஒரு மாவட்டத்தோட பள்ளி கல்வித்துறை அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா சர்க்குலர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் ஸ்கூல் ரீஓப்பனிங் அப்டேட் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்கூல் ரீஓப்பனிங் பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அகாடமிக் கேலண்டர் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை வெளியிடுவாங்க. ஸோ இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா அகாடமிக் கேலண்டரில் வெளியிடலை. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் நடத்தை விதிகள் இருக்கிறதுனால 10th 11th 12th ரிசல்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் இருக்கக்கூடிய தேர்வுகள் துறை இயக்குனர் சேதுராம வர்மா தான் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அகாடமிக் கேலண்டர் வந்து ரிலீஸ் பண்ணல. அகாடமிக் கேலண்டரில் வந்து எப்போ ஸ்கூல் ரீஓப்பனு, எப்போ first midterm, quarterly, second midterm, half yearly, annual இந்த மாதிரிலாம் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே ரிலீஸ் பண்ணல. ஸோ அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட பள்ளி கல்வித்துறையே ஸ்கூல் ரீஓப்பன் ரிலேட்டடாக அப்டேட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே ஸ்கூல் ரீஓப்பன் வந்து ஒரு ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கு செகண்ட் வீக்கில் ரீஓப்பன் பண்ணால் தான் மிட்டம் எக்ஸாமு, குவார்டர்லி இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தோன்னா கண்டக்ட் பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த டைம் சீக்கிரம் வந்து பார்த்தோன்னா ஒரு மாவட்டத்தோட பள்ளி கல்வித்துறை வந்து ஸ்கூல் ரீஓப்பன் பண்ண போகிறதா சொல்லி சர்க்குலர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தோன்னா நமக்கு இங்கே அப்டேட் வந்து பார்த்தோன்னா இப்போ கிடச்சிருக்கு. பள்ளி கல்வித்துறை கோடை விடுமுறைக்கு பிறகு மீண்டும் பள்ளிகள் திறத்தல். 2023-24ஆம் கல்வியாண்டில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் கோடை விடுமுறை 27/4/2024 முதல் 2/6/2024 வரை கோடை விடுமுறை முடிவுற்று. எப்போ ஸ்கூல் ரீஓப்பனிங் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 3/6/2024. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்தில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் செயல்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேலும் மாற்றுப் பணியில் பணிபுரியும் ஆசிரியர்கள், பணியாளர்கள் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. கோடை விடுமுறை நாட்களில் பள்ளி மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் எதுவுமே நடத்தக்கூடாது என திட்டவட்டமாக தெரிவிக்கப்படுகிறது. ஸோ இதில் திருவள்ளூர் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஜூன் 3ஆம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணாலும் 4ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடக்கிறதுனால ஸ்கூல் திறந்த அடுத்த நாளே வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க 4ஆம் தேதி. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது திருவள்ளூர் மாவட்டத்தில் ஸ்கூல் ரீஓப்பனிங் நமக்கு எப்போ அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 3ஆம் தேதி தான் கன்ஃபார்ம் வந்து ஜூன் 3ஆம் தேதி இந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறாங்க. இதே போல் மற்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் பள்ளிகள் திறப்பு தேதியினை வந்து பார்த்திங்கன்னா வெளியிடுவார்கள் அப்படிங்கிற மாதிரி ஊடக தளங்களில் வந்து பார்த்திங்கன்னா செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ வேறு ஏதாவது ஸ்கூல் ரீஓப்பன் ரிலேட்டடாக அப்டேட் கிடைச்சா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உடனுக்குடன் ஸ்கூல் ரீஓப்பனிங் அப்டேட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் வைங்க. ஸோ உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்முடைய வாட்ஸ்அப் குரூப் டெலகிராமில் ஜாயின் பண்ணுங்கள். நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. Thank you.